பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து இன்று தனது சூறாவளி தேர்தல் பிரச்சாரத்தை திருச்சியில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொடங்குகிறார். இதையொட்டி திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலில் பாமக சார்பில் போட்டியிடும் பத்து தொகுதிகளில் ஒன்பது தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணி முதல் பத்தொன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இதேபோல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் நான்காம் தேதி அன்றும் மதுக்கடைகள் மூடப்பட வேண்டும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று சவரனுக்கு ரூபாய் எழுநூற்று அறுபது உயர்ந்து தங்கம் வாங்குவோர் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் இருநூற்றி எண்பது குறைந்து ஒரு சவரன் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூறுக்கும் கிராமுக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து குறைந்து ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து இருநூறுக்கும் விற்பனையாகிறது. டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை மதுபான கொள்கை ஊழல் வழக்கில் அமலாக்க இயக்குநரகம் கைது செய்ததை அடுத்து ஆம் ஆத்மி கட்சி இன்று பாஜக அலுவலகங்களுக்கு வெளியே நாடு தழுவிய போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. பிரதமர் மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக இன்று காலை பூடான் புறப்பட்டார். பிரதமர் நரேந்திர மோடியின் வருகையை முன்னிட்டு பூடானில் உள்ள பரோ சர்வதேச விமான நிலையத்தில் பலத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பூடான் சென்ற பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி மூன்றாம் கட்டமாக ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, மேற்கு வங்கம் உள்ளிட்ட வேட்பாளர்களை காங்கிரஸ் அறிவித்துள்ளது. புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் வைத்திலிங்கம் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பதினேழாவது I P L cricket திருவிழா இன்று தொடங்கி மே இருபத்தி ஆறாம் தேதி வரை இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடக்கிறது. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் இன்றிரவு எட்டு மணிக்கு அரங்கேறும் தொடக்க ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸும் மோதுகின்றன.